Tamilarangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
நீ பின்னாடி வந்த
ஆனா நான் கூட காப்பாத்திருப்பேங்க.
நான் காப்பாற்ற வேண்டியது தானே?
ஒரு புலி கரடி கிரடி அடிச்சு காப்பாத்திருப்பேன். பாம்பு
புலி கரடி இதெல்லாம் தான் காப்பாற்று.
அதெல்லாம் நான் அடிச்சு காப்பாத்தணுங்க.
அடிச்சிடுவேன்.
அப்பதான் ஒரு வீரனுக்கு பெருமை.
பாம்பு
என்ன பாம்பு போடனா போக போகுது அது. ஏன்னா
பாம்பு பாம்பு
பாம்பு போயிடுச்சுமா, பாம்பு போயிடுச்சு.
ஏய் பாம்பை பார்த்து பயப்படுறவளா நீ?
பாம்பு பார்த்து ஒரு பெண்ணு பயப்படலாம்,
ஒரு பொம்பளை பாம்பை பார்த்து பயப்படலாமா?
பாம்பு பார்த்ததே இல்ல.
அதுவும் நீ பயப்படலாமா பாம்பு பார்த்து?
அத்தாடு உனக்கு பாம்பே கிடைக்காது. அவள்தான் வெம்பியே சாவணும் நீ. ஆமா, கண்ணை மூடுறா பாரு அவன்.
பாம்பு எதுக்கு உங்களுக்கு?
பாம்பு
ஏய் கம்முனு, அந்த பாம்பு இருந்தா தான் நம்ம வயலில் வந்து தவகெல்லாம் வராது தெரியுமா?
பயப்படாதம்மா, பாம்பு எப்போ போயிடுச்சுமா,
எலி வராது, பிடிச்சி சாப்பிட்றோம் அது.
போயிடுச்சா பாம்பு?
போயிடுச்சுமா.
பாம்பு எப்போ போச்சு? பாம்பு இங்குக்குது.
பாம்பை பார்த்து பயப்படுறிய, இது வரைக்கும் பாம்பு பார்த்ததே கிடையாதா?
ஆமாம், காயங்குட்டிலாம் இருக்குது பார்க்குறியா?
இது வரைக்கும் வாழ்நாள்ல பாம்பு பார்த்ததே கிடையாது.
பெரிய பாம்பை பார்த்துட்டு இருப்பான்.
பெரிய பெரிய பாம்பு, இது சின்ன கதை.
ஆமாம், நம்ம காயாங்குட்டிலாம் நிறைய நாங்கள் வச்சுங்கிறோம். ஆ ஆ சரி பரவாயில்ல இருக்கட்டும், பொண்ணு பார்த்துக்கிறா.
சரி, ஆமா சரி, நீ போ, யார் என்னன்னு கேட்டு வர.
சரி ஏங்க எனக்கு வேலை கொஞ்சம் இருக்குது, அதை தான் நான் சொல்ல வந்தேன். எனக்கு வேலை கொஞ்சம் இருக்குது, நான் போய் வரேன் பார்த்துக்கா.
வேலை சரி, யார் என்னன்னு பார்த்து விசாரிச்சுட்டு அவங்க வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வரேன் நான்.
பொண்ணு கொஞ்சம் கரண்ட மாரிக்கிறா பாவம். ஆ பேசிட்டா பேசிட்டா. சரி சரி அம்மா நல்லா இருக்கிறியாம்மா?
நல்லா இருக்குங்க.
பரவாயில்ல பரவாயில்ல. உங்கள் அம்மா உன்னோட உயரமாக இருப்பா பழகுதே.
ரொம்பவே உயரமா இருப்பாங்க.
இசு போட்டுக்கிறாங்களா பாவிங்களே, என்ன உயரம்டா பாவிங்களே.
பாவி பாம்பு பார்த்தாலே போய் கிடக்குறேன்.
நீ பாம்பை பார்த்தா அலறுவ. ம் பார்த்தா மூஞ்ச பார்த்தா தெத்து பார்த்தா வாயை முடுறா பாரு, அவ வாயை முடுறா.
போயிட்டா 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 நீ போயிட்டா. யார் என்னன்னு கேட்குறேன்.
டேய் கத்தாத்துக்கு அப்புறம் வாயில் எதனா நுத்தி விடுவான். பின்ன நான் கத்துறா போகிறேன் வாயை தந்தான்னு. மோசமான பையன் நான்.
பாம்பு
ஏ வந்து ம் சரிங்க சார், எதுவும் சொல்லுங்க நானா.
ஏய், என்ன வார்த்தை சொல்ற?
நீ வேறு அவசரப்படுற நீ. ஆ போ போ.
அதே பயத்துல இருக்குது என்ன?
பொம்பளை பொம்பளை பார்த்தோன்னே நீ ஒரு மாதிரி ஆகிற. உட உடம்பு தான் நல்லா தானே இருந்துச்சு, இப்போ சூடு ஏற்று போகிற உடம்பு.
இல்லப்பா, பயத்துல இருக்கிற
பொம்பளை பார்த்தோன்னே நீ ஒரு மாதிரியாக மாறுற.
உனக்கு இது வரைக்கும் சூடா இருக்குது.
என் உடம்பு ஒன்றும் இல்லைங்க, உன் உடம்பு தான் சூடாகுது.
அந்த அனல் தான் எனக்கு அடிக்குது.
ஆ என் உடம்பு நார்மல்லே இருக்குது, அப்படியே நார்மலே வச்சுருப்பேன் நான் தெரியுமா? உங்களை மேலாம் பொம்பளை பார்த்தா சூடாக மாட்டேன் நான்.
ஏம்பா நான் யார் என்னன்னு விசாரிச்சு அவங்க வீட்டுல கொண்டு விட்டுட்டு வரலான்னு தான்
ஆ சரிப்பா, அதான் பொம்பளைலாம் விடுவா, எங்கெல்லாம் விட மாட்டேன் இட்டு போய். ஆ போ போ. பைக்கில் கூட ஆ பைக்கில் இருந்தால் கூட விட்டுன்னு போவீங்க.
நீ தான் என் கூட அரண்மனையில இருக்கிற,
பொம்பளைனா ஆம்பளைனா டேய் நந்தவாடான்ட்டு போடுவீங்க தெரியாதா?
இருந்தாலும் யார் என்னன்னு ஒரு வார்த்தை கேட்குற.
கேள்பா கேள், நான் வேணா சொன்னேன்.
சரி, நீ போயிட்டு வாப்பா, நீ போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு.
நான் அவ்வளோ நாட்டு இளவரசன் வேலை அவ்வளோ இது
ஐயோ, மரியாதை குறைவெல்லாம் பேச மாட்டேன்பா, நீ போயிட்டு வா, பயப்படு.
சாமான வைக்கிறவங்க ஒரு நூறு இரநூறு வைக்கக்கூடாது.
ஐயா
ஐம்பது ரூபா வச்சாங்கன்னா சரக்கு கொடுப்பானா? ஐம்பது ரூபா வச்சு போய்க்கிறேன்.
யார் இது?
யாரு
யார் யாருதான் நீயும் அது மேல ஆசைப்படுற?
இருக்குது ஆசைப்படுறேன்.
அது சரிதான், போயிட்டு வாப்பா.
சரி சரிப்பா பொண்ணுக்கு
ஆமா, நீ நீ நின்னு
என்ன பேசுறேன்னு பார்த்துட்டு போலாம் தான்.
நாங்க ஆயிரம் பேசுவோம்.
ஒரு ஐநூறு கொடு, போய் குடிச்சு பார்த்துங்க கிடக்குறாங்க.
குடிச்சிட்டு படுக்கிறியா?
ஆமாம், இன்னும் குடிக்காதவா படுத்துன்னு குடிப்பாங்க.
அப்ப நாளைக்கு போற ஊர்ல யார் வர்றது?
என்னங்க பேசுகிறா? குடிச்சு தான் படுப்பாங்க.
குடிச்சிட்டு படுத்துட்டுனா எப்படி அப்போ எப்படி ஓடுறது?
என்ன அப்படியே என்னத்த போகிறத?
கம்பெனி எப்படி ஓடுறது?
கம்பெனி நான் ஓட போகுது, அது நான் காலாக்குது ஓடுறதுக்கு. நீங்கள் ஆனால் பின்ன குடிக்காத போடு என்ன பேசுற?
குடிச்சிட்டு படுக்கிறன்ற.
ஒரு பொம்பளை கிட்ட போனா நின்று பேசுங்கிற.
சரி நீ போப்பா, நான் பேச.
அந்த பாம்பு எங்கே போச்சுன்னு பாம்பை பார்க்கல முதல்ல.
ஓ, நீ பாம்பை பாக்குறியா?
ஆ ஆ
சரி போயிட்டா பாரு. ஆமா, நீங்க யாரு? உங்களுடைய பேர் என்ன?
ஐயா, நான் யார் தெரியுமா?
யார்?
நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவங்க.
ஓஹோ,
ஆமா, என் பேர் தான் வந்து அபிராமிங்க.
அபிராமி, அழகான பெயர் தான்.
ஆமா.
அபிராமி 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 அபிராமி. அடா பாய்களை கமல் படத்தில் வச்சுக்கிற மாதிரி இருக்குதேடா.
அந்த அபிராமி இல்ல.
அபிராமி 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 கேட்டா
வண்டிக்கார சொந்த ஒரு மதுரை, அந்த தண்ணி தானே செய்யலாம குதிரை. வண்டிக்கார சொந்த ஒரு மதுரை, அந்த தண்ணி தானே செய்யலாம மதுரை மதுரை குதிரை.
தங்கச்சி
ஆ தங்கச்சி,
அண்ணா, அண்ணா,
அண்ணா.
ஐயோ
இருமா இருமா இருமா. ஆமா, நீ மலரோட போறேன்னு தானே சொல்லிட்டு வந்தேன்.
ஆமாண்ணா.
தங்கச்சி, நீ தண்ணீர் கொண்டு வரதான் போன நீ.
அண்ணா. ஆமாண்ணா, என்னுடைய அண்ணன் தாங்க.
போனா யாருமே இல்லை, எனக்கு சொந்த பந்தம் யாருமே கிடையாது, நான் ஒரு அனாதைன்னு சொன்னீங்க.
அம்மா சொல்லிட்டுங்க.
ஆமா, ஆ, அவர் என்னுடைய அண்ணங்க.
கனிமொழி, இது யாரு? அவ உன்னுடைய அண்ணனா?
ஆமா அண்ணா.
அவ மச்சான். வணக்கம்
வணக்கம் வணக்கம் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏ, அதுக்குள்ள மச்சான் எப்படியா?
வணக்கம் மச்சான்.
நான் சொன்னேனா நானு?
என்ன பண்ண? அண்ணன் தான் சொன்னீங்க, அண்ணன் தான் சொன்ன நீ.
அப்படி ஏய்
எப்போ அடிப்பா பழுக்குது வா.
அம்மா எப்படிம்மா இது?
அண்ணா, தவறா நினைக்காதீங்க அண்ணா. மலர்வனம் போனேன்ல நானு, மலர்வனம் போயிட்டு சந்தோஷமா ஆடுன பாடுனேன்.
ஆமா சரி,
உடம்பெல்லாம் ஒரே கசகசன்னு இருக்குன்னு சொல்றது. அந்த நீரோடையில போயிட்டு குளிக்கிறேன்னு போனேன்.
குளிக்கலான்னு போனேன்.
திடீர்னு என்ன ஆத்துல அடிச்சுன்னு போயிடுச்சு அண்ணா.
ஐயோ,
உடனே ஆபத்துன்னு சொன்னா ஒரே பாய்ச்சல், படபட நீச்சல், தூக்கி தோல் மேல் போட்டுக்கணும் காப்பாத்து.
காப்பாத் டேய் ஆ ஆ அப்படியே உள்ளீச்சல் அடிச்சிட்டாருண்ணா இவரு.
ஆமா, உள் ஆ
ஓ, உனக்கு நீச்சல்லாம் தெரியுமா?
ஆ
உள்நீச்சல்,
உள் நீச்சல் மட்டும்தான், வெளி நீச்சல் தெரியாது.
தெரியாது அண்ணா.
அதுக்கப்பால படபட படபட நீச்சல்.
அதனால இவர் என்னை காப்பாத்தினாரு.
எப்படியோ உன் உயிரை காப்பாத்துனது அவர் தான்.
அதனால என் உயிரை காப்பாத்து பார்க்கும்போது நல்லவரா தெரியும், ஏழ்மையானவர் நல்லவரா தெரியுது.
ஆமாம்மா, கள்ளம் அப்படி இல்லாத மனசுமா.
அதனால என் மனசே அவருக்கு நான் ஆமா அண்ணா, அதனால என் மனசே பறி கொடுத்துட்டேன். நான் காதலிக்கிறேன் அண்ணா.
மனுஷன் பறி கொடுத்துட்டியா? அப்பா அம்மா ஒரு வார்த்தை கேட்காதையே பறி கொடுத்துட்டியா?
காதலிக்கும் போது அப்பா அம்மா கேட்டப்ப காதலிப்ப.
சரி, மனசை பறி கொடுத்துட்டேன்.
ஆமா, அப்பா அம்மாவன்ட்ட சொல்லி நீங்க தான் நான் எங்க இருவருக்கும் திருமணம் செஞ்சு வைக்கணும்.
சரிம்மா, பயப்படாதம்மா.
ம் சரிங்க அண்ணா, சரிங்க அண்ணா.
அண்ணன் சொல்லிட்டேல்ல, உன் திருமணத்தை அண்ணனே செய்து வைக்கிறேம்மா.
நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன கவலை எனக்கு?
சரிம்மா.
ம்
அபிராமி, நீ தண்ணீர் கொண்டு வர போன இவர் எப்படி சந்திச்சு நீ?
அண்ணா, அண்ணா, நீரோடையில நிறைய தண்ணி அண்ணா, நீரோடையில அலையானால வந்துச்சு அண்ணா.
என் தங்கச்சி
அலையில அடிச்சு போயிட்டேன்.
ஐயோ ஐயோ
இவர் தான் வந்து என்ன காப்பாத்து.
அலையில அடிச்சு பாம்பா
பாம்பு பாம்பை பார்த்து உன் தங்கச்சி பயந்தாங்க.
என் தங்கச்சி பாம்பை பார்த்து பயந்துறா.
ஐயோ,
ஆமா, நானே வரேன்னா பாம்பு கொத்திட்டு இருக்கும்.
ஆடப்பாய்,
ஐயோ,
அண்ணா
என்னங்க இவ்வளவு ஒரு வெகிலியா வளர்த்து வச்சுக்கிட்டு உன் தங்கச்சி பாம்பு பார்த்து பயந்துருக்காள் உன்
என் தங்கச்சி உயிர் விட்டு போச்சு. என்ன செய்யுது?
அண்ணா
தங்கச்சி.
என் தங்கச்சி பாம்பு இதெல்லாம் பார்த்தது கிடையாது, பாம்பு பார்த்து பயந்துட்டா.
அண்ணா உண்மைதான்
ஆ
உங்க தங்கச்சி
அண்ணா.
ஆ
பாம்பே பார்த்தது இல்லையா?
சின்ன சின்ன சிறு வயது முதல்
பார்த்து கிடையாது,
அடிப்பாய்ங்கோ.
இது வரைக்கும் என் கண்ணால பாம்பு பார்த்தது கூட கிடையாது அண்ணா.
ஐயோ,
செல்லமா வளர்த்து விட்டேன்,
ஆ
ஆமாண்ணா.
வளர்த்துருப்ப வளர்த்துருப்ப.
வளர்த்த ஆளாகி விட்டேன். என் தங்கச்சி
அவளே பாம்பு மாதிரி தான் இருக்கிறா, நல்லா
அம்மா
அவ ஒல்லியா இருக்கால.
நீட்டா.
உயிரை காப்பாத்துன, காப்பாத்துறதுக்காக அவங்க என்ன சொன்னாங்க, எப்போ என் உயிரை காப்பாத்தினா நீங்க தான் மணந்துக்கணும், இல்லைன்னா நான் செத்துருவேன்னு சொன்னாங்கம்மா.
ம் நீங்களுமா அண்ணா?
சரி, என்னால் எதுக்கு ஒரு உயிர் வீணா போனோம், ஆமாம், அதனால நானே வாழ்க்கை கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்.
ஆமாண்ணா, உங்களால ஒரு பெண்ணை உயிர் விடக்கூடாது. இருந்தாலும் நீங்க காதலிச்சுக்கிறீங்க, நீங்களும் காதலிச்சு நானும் காதலிச்சு அப்பா அம்மா நம்ம இருவரும் என்ன சொல்லுவாங்கன்னு பயமா இருக்குதுண்ணா.
சரி, அப்பா அம்மாவை நான் சமாளிக்கிறேன்.
என்னங்க என் தங்கச்சி நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
அப்பா அம்மா கிட்ட செடுத்து. ஆமாம்,
எனக்கு அண்ணா
ரொம்ப நன்றி.
என்ன ஆசைக்குதியா உனக்கு?
ஏன்
அரண்மனையில இருந்து அப்படி நோய் சுட்டலான்னு பாக்குறியா?
என் தங்கச்சி கடைசி வரை கண் கலங்காம காப்பாத்துவீங்கல்ல?
நான் கைவிட மாட்டேன்,
புடிச்சுக்கோ கெட்டியமா புடிச்சுக்கோ, அப்படி கெட்டியா புடிச்சுக்கோ, கெட்டியா புடிச்சிக்கியா.
கெட்டியமா பிடிச்சிக்கோ.
கைவிட மாட்டேன் கடைசி வரைக்கும்.
சரி
அதுக்கு தான் அலைஞ்சு இப்போ அப்போ அப்புன்னு.
ஐயோ ஒண்ணுங்கிறாரு கம்முனு.
தங்கா, ஒன்றும் தெரியாத ஆளு போல தெரியுதுமா, பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
ஆமா ஆமா,
அண்ணா அவர் ஒரு மோசமா பண்றாரு என்னன்னு
என்ன
நான் என்ன மோசமா போனேன்?
ரொம்ப நாள் காத்துந்தாரு போலக்குதுண்ணா,
சரி, அப்படிதான் இருப்பாங்க. ஆமா ஆமா,
நான் என்ன பண்ண? ஒண்ணுமே பண்ணல.
ரொம்ப நாளா காத்துந்தாரு போலக்குது.
சரிம்மா. அப்பா அம்மாண்ட சொல்லி உங்க திருமணத்தை எங்க திருமணத்தை நானே தலைவன் நின்று
ஏ சரிங்க அண்ணா, ரொம்ப
முதல்ல
செய்து வைக்கிறேன்.
சந்தோஷம் அண்ணா.
உங்களுக்கு இருவருக்கும் திருமணம், அதன் எனக்கு திருமணம்.
அண்ணா அப்படியா?
சரி, இந்த சம்மதத்தை எங்க அப்பா கிட்ட போய் திருமண சம்மதத்தோடு உங்களை நான் வந்து சந்திக்கிறேன்.
அவங்க பேர் என்ன?
சரிங்க,
போயிட்டு வரட்டுமா?
என் பேரு தங்கச்சி பேரு அபிராமி, என்
போயிட்டு வா.
அபிராமியா?
அபிராமி
பேரு அமரன்.
ஆமா, உங்க பேரு எனக்கு தெரியாதா?
ஆமா,
பொருத்தமான பேர் தான்.
அபிராமி அமரன்.
அபிராமி அமரன்.
அபிராமி கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, கொஞ்சம் தள்ளியே இருங்க.
நான் தாம்மா அபிராமி. சரிம்மா. சரி சரி.
அவசரப்பட்டு எதுனா ஏற்றின்னு லோடு கிடு வாங்கிக்கணும் வந்துட்டு போறேன்.
இல்ல இல்ல, அது போல ஆளுங்க
ஐயோ,
அவ அந்த மாதிரி.
உன் அண்ணன்
இல்ல
என் தங்கச்சி அப்படிலாம் இருக்காது.
ஆ
என் தங்கச்சி சின்ன பப்பா.
கல்யாணத்துக்கு முன்ன கை கூட வைக்க மாட்டோமா அண்ணன்?
அம்மா, இது வரைக்கும் அவர் விரல் கூட என் மேல பட்டதே கிடையாது.
ஐயோ, இதோ அப்படி பூசிக்கிற.
அவங்க தான் தொடுறாங்க, நான் தொடல.
இது வரைக்கும்.
டேய் என்ன என்ன என்ன
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல,
சரிம்மா,
இறந்துட்டா தட்டுறா?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
ம்
பயப்படாதீங்க.
அண்ணா தள்ளியே நில்லுங்க அண்ணா.
நான் திருமண சம்மதத்தோடு வரேன், பயப்படாத.
சரிங்க அண்ணா, சரிங்க அண்ணா, நான் பயப்படண்ணா.
நான் அப்பா அம்மா எடுத்து சொல்றேன், எதிர்பார்த்துட்டே இரு.
தங்கச்சி
சரிங்க,
அப்பா அம்மா சம்மதத்தோடு நான் வந்து வந்து பார்க்கிறேன்.
புறப்பட்டு வாமா.
போயிட்டு வாங்க.
வாங்க போகலாம்.
ஆகட்டும் தங்கா.